என் வாழ்க்கையே வனாந்தரமாயி போச்சு, இனிமே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில சிலர் இருக்கிறீங்க. இனிமே என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான் முடிஞ்சது, என் வாழ்க்கையே வனாந்தரம் ஆயிற்று, என் வாழ்க்கையில ஒரு செழிப்பும் இல்லை நன்மையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய வனாந்தரமான வாழ்க்கை செழிப்பாக மாற முடியும். எப்ப தெரியுமா? அந்த வனாந்தரத்தில் ஒரு நீரூற்று உண்டாகும் போது தண்ணீர் வந்துட்டா வறண்ட நிலம் கூட செழிப்பா மாறிவிடும். இஸ்ரவேல் தேசத்துல யூதேயாவின் வனாந்தரம் இருக்குது. நீங்க அது எருசலேமை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே பள்ளமேடும் பள்ளமேடும் வனாந்தரம், யூதேய வனாந்தரம். ஒரு மரத்தை பார்க்க முடியாது, செடியை பார்க்க முடியாது, வறண்டு கிடக்கும். ஒரு சமயம் போயிருக்கும் போது வழிகாட்டி எங்களை இந்த வனாந்தரத்துக்குள்ள பஸ்ஸில் கூட்டி கொண்டு ஒரு இடத்துல நிறுத்தினார். அதுல நிறுத்தி அங்க பாருங்கன்னு சொன்னாரு. வனாந்தரத்தின் மத்திய பகுதியில ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா செழிப்பா அப்படியே பச்சை பசேருன்னு அந்த மரங்கள், பேரிச்ச மரங்கள் வளர்ந்துருக்குது, செழிப்பா இருக்குது. எல்லா இடமும் வனாந்தரம் வறண்டு கிடக்குது. எப்படி இந்த இடத்துல மாத்திரம் பச்சை பசேன்னு இருக்குதுன்னு சொன்னா, அவர் சொன்னார், கேரீத் ஆறு இருக்குல்ல, பைபிள்ல சொல்லியிருக்குல்ல, எலியா கேரீத் ஆறு, அந்த ஆறு தோன்றி வருகிற ஒரு இடம் இது, அதனால அந்த இடம் செழிப்பா இருக்குதுன்னு சொன்னார். அந்த கேரீத் ஆறினுடைய தண்ணீரை நான் குடிச்சிருக்கிறேன், அப்படியே சின்ன வாய்க்கால் மாதிரி ஓடினது காண்பித்தார். அப்போ ஒரு வனாந்தரத்துல அந்த தண்ணீர் வரும்போது செழிப்பு உண்டாகிறது.